ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பவானி லைஃப் ஸ்டைல். வாங்க பாலை காய்ச்சிடலாம், டீ போடலாம். இன்னைக்கு க்ரீன் பட்டானா சுண்டல். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், தினம் காலையில் இப்படி ஒரு பட்டாணி வகை சாப்பிட்றனால கொஞ்சம் வந்து உடம்பு ஹெல்த்தியாக இருக்க மாதிரி இருக்குது. நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்களா சொல்லுங்கள். இது ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லாம், உடம்புக்கும் நல்லது. காலையில் அவசர அவசரமாக போக பண்ணேன், இவர் பசிக்குதுன்னு சொன்னார். அது அவசர அவசரமாக வீடியோ பண்ணிக்கிட்டே பண்ணால் அவருக்கு சத்தம் போட ஆரம்பிச்சிடுவார். அதனால் போகா பண்ணியாச்சு, அவருக்கு கொடுத்தாச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி இல்லாத டீ குப்பையிலே சொல்லுவாங்கள்ல, உப்பு இல்லா பண்டம் குப்பையிலன்னு சொன்ன மாதிரி எனக்கு டீயில் இஞ்சி இல்லைன்னா என்னால் குடிக்கவே முடியாது. இங்கே ரிஸ்கேக்கு கொஞ்சோண்டு அண்டா ரைஸ் பண்ணிட்டேன். இதில் சிக்கன் போடலை, நேரம் ஆகிட்டு பார்த்தீங்களா, அதனால் சிக்கன் போடலை. சிக்கன் நைட்டில் கொடுக்கலான்னு அண்டா ரைஸ் பண்ணிட்டேன். அண்டா ரைஸும் கொஞ்சம் பெடிகிரியும் குடிக்க தண்ணி. ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு இந்த கிச்சன் திண்டு வந்து ரொம்ப சின்னதாக, எது ரெண்டு பொருள் எடுத்து வச்சுட்டா மீதி பொருள் வைக்க முடியறதில்ல. எப்படி ஃப்ரெண்ட்ஸ், இடையில வந்து எங்கள் சின்ன பையனுக்கு ரொம்ப உடம்புக்கு முடியாமல் போயிட்டு அது வந்து ஆஸ்பத்திரிக்கெலாம் ட்ரீட்மெண்ட் எடுத்து காய்ச்சல் தீரவே இல்லை. அப்போ டாக்டர் சொல்கிறாரு, உடம்புல எதிர்ப்பு சக்தி கண்டிப்பாக இருந்தால் அடிக்கடி காய்ச்சல் வராதுன்னு. அதனால் இப்போ ஒரு மாதமாக நான் இந்த இதெல்லாம் சுண்டல் வகை கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். நம்ம சுண்டல் ரெடி. வாங்க இப்போ 2-3 சப்பாத்தி பண்ணிடலாம். மாவு பசையும் போது தான் கிளிப்பிங் எடுக்கலாம்னு நினச்சேன். கையெல்லாம் மாவாக இருந்தது, மொபைல்லலாம் மாவாக இருந்ததுனால எடுக்க முடியல. சாமிக்கு வந்து பொங்கல் தான் வைக்கணும், வடை தான் வைக்கணும், பாயசம் தான் வைக்கணும். நம்ம வீட்டில் நம்ம என்ன செய்கிறோமோ செஞ்ச உடனே சாமி கொண்டு வச்சிடணும். நான் அப்படி ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்கிறேன். நீங்கள் நினைப்பீங்க என்னடா இவா இவா செய்கிறான்னு நீங்களும் செய்ய சொல்கிறேன். அப்படி கிடையாது, நான் அப்படி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம். ஃப்ரெண்ட்ஸ், நேற்று 1.5 கிலோ ஆப்பிள் வாங்கிட்டு வந்தேன், 100 ரூபான்னு கிடச்சிது. 1 கிலோ கொய்யாக்காய் வாங்கினேன் 40 ரூபான்னு. இது எதுக்கு நாங்கள் வெளியே மாட்டி வச்சோன்னா உள்ளே ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா யாருமே ஃப்ரிட்ஜு எடுத்து சாப்பிட்றதில்ல. ஒரு வருஷம்னாலும் பழம் அப்படியே கிடக்கும். வெளியே மாட்டி வச்சாலுமே யாரும் எடுத்து சாப்பிடல பாருங்கள். இப்போ அதனால் எடுத்துனா ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன், சரிங்களா? இல்லை வம்பாயிரும் இந்த வெயில் காலத்துக்கு. அதுக்கும் ஆப்பிள் வந்து விலை கூடுதல் தான். ஆனால் நேற்று அவங்க வந்து கடை அடைக்கும் போது போனதுனால கடைசி பழத்தை 120 ரூபா கிலோன்னு இருந்தது. எனக்கு 1.5 கிலோ பின்ன கடைசி பழம்னு அப்படி கொடுத்தாரு. 4 சப்பாத்தி தான் பண்ணணும். மீதி இந்த சப்பாத்தி எடுத்து கவரில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். நைட்டில் அப்படி தான் மாவு பிசைய வேண்டாம் பார்த்தீங்களா. இப்போ கொஞ்சோண்டு நம்ம போகா வச்சிடலாம். நம்ம காக்காவுக்கு தண்ணி வச்சு அந்த பாத்திரத்தை அந்த பக்கம் தள்ளி தள்ளி விட்டுறாங்க. எப்போவுமே சோறு வடிச்சிடும் வைப்பேன். எனக்கு சோறு வடிக்கலைன்னா நேற்று இது சாப்பாடு இருக்குது, அதனால் எனக்கு மத்தியானத்துக்கு போதும்னு சோறு வைக்கல, போகா வச்சாச்சு. இது இப்போ 3வது பாத்திரம் வைக்கிறேன். ஒரு பாத்திரம் வச்சேன், பெரிய பாத்திரம் அந்த பக்கம் தள்ளி விட்டுட்டாங்க. தள்ளி விட்டாலும் கீழே போகாது, எங்களுக்கு கிரில் இருக்கும்போது உள்ளே விழுந்து கிடக்கும், எனக்கு எடுக்கிறதுக்கு டைம் இல்லை. வாங்க இப்போ டீயை குடிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ டீ குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிலவங்களுக்கு பழக்கம் இருக்கும், எழுந்த உடனே டீயை குடிக்கணும்னு. எனக்கும் அந்த பழக்கம் தான். ஆனால் இப்போ எழுந்த உடனே இந்த சமையல்லாம் பண்ணுற நிமித்தம் வந்து எனக்கு டீ குடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் இப்போ வேலை பார்த்துட்டு டீயை குடிக்கலாம் வாங்க. நீங்கள் டீ குடிச்சாச்சா? இது வந்து ஒரு கூட்டு பண்ண போவோம். கொண்ட கடலை சுடுது.
கொண்டக்கடலை கத்திரிக்காய்லாம் போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றலை, அப்படியே கொஞ்சம் இஞ்சி பூண்டுலாம் தட்டி போட்டு இது சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும். காக்கா முழு நாளும் சாப்பிட வருவாங்க. நான் வீட்டில் இருந்தால் ஒரு பிஸ்கெட்டாக வைப்பேன். இப்போ சரி மொத்தமாக பிஸ்கெட்டை வச்சிடலாமான்னு வைக்க ஆரம்பிச்சிட்டேன். தண்ணி வச்சாச்சு. சப்பாத்தியை பண்ணிட்டா நமக்கு கேஸை க்ளீன் பண்ணி கிச்சன் க்ளீன் பண்ணால் வேலை முடிஞ்சிடும். டிஃபின் பேக் பண்ணணும். அப்புறம் சப்பாத்தி பண்ண உடனே கீ போடனா என்ன ஆகுது, அந்த கீ வந்து அந்த சப்பாத்தியில் வந்து பிடிக்க மாட்டேங்குது. அதை சூடோட போட்டால் நல்லா டக்குன்னு பிடிச்சிருது. இல்லைன்னா ஒரு பக்கத்தை திட்டு திட்டாக ஆயிடுது. அதனால் சூடோட கீ போடுறேன். நான் தவால வச்சு கீ போட மாட்டேன். போட்டால் அதோட குணம் மனம் மாறிடுன்னு சொல்லுவாங்க. இப்போ தெரியுதா நான் இப்படி தண்ணி எதுக்கு வைக்கிறேன்? பாவம் அப்பப்போ தண்ணி குடிச்சிட்டு குடிச்சிட்டு போகிறாங்க. பாவம் தண்ணியை குடிச்சிட்டு வாய் துடைக்கிற பாருங்க. சப்பாத்தி எப்படி குடிக்கிற பார்த்தீங்களா தண்ணி. நம்ம சப்பாத்தி பண்ணியாச்சு. கிறிஸ்பி எல்லாத்தையும் இது மாவு கீழே எடுத்து வச்சிடலாம். நம்ம கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மனுஷங்களாம் நன்றி கெட்டவங்க. காக்காவுக்கு வந்து ஒரு பிஸ்கெட் வச்சா இருக்கவங்களாம் கூப்பிட்டு சாப்பிட்றாங்க. மனுஷங்களாம் வந்து குடும்பத்தை பிரிச்சிடணும், ஒற்றுமையாக இருக்க குடும்பத்தை பிரிக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் காக்காலாம் வந்து சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறாங்க. அதான் மனுஷனுக்கும் காக்காவுக்கும் இருக்குள்ள ஒரு, நான் நினைக்கிறேன் உலகத்தில் மனுஷனே பிறக்கக்கூடாது, எல்லாம் காக்காவாக பிறக்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்போ அது ஒற்றுமையாக வாழ்வாங்களே. மனுஷனுக்கு சொந்தத்தை விட அடுத்தவங்க ஏதாவது ஒன்று சொல்லட்டும், அப்போ அடுத்தவங்க சொல்கிறதா ரைட்டுன்னு நினைப்பாங்க. அடுத்தவங்க பீ தின்னுனா தின்னுவாங்களா, இல்லை 10வது மாடியிலேருந்து குதிச்சு சாவுனா சாவாங்களா? அது மனுஷங்க ஏன் புரியறதில்ல? என்கிட்டையும் பல பேர் சொல்கிறாங்க அப்படி இப்படி. நான் அன்றைக்கி அவங்க பேச்சு கேட்கவா செஞ்சேன்? இன்னமும் எனக்கு உங்கள்கிட்ட புலம்பணும்னு தோணுச்சு, அதான் புலம்பிக்கிட்டு இருக்கேன். என் தப்பாக நினைக்காதீங்க. பார்த்தீங்களா எத்தனை பேர் வந்திருக்காங்க, எத்தனை உறவு இருக்குது. எத்தனை உறவு இருக்கப்போ நான் மனுஷங்க பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கேன். மனுஷனா நன்றி கெட்டவன், தின்ன தட்டில் ஓட்டை போடுறவன், உறவுன்னு வரவனால எவனையும் நம்பிடாதீங்க. சித்தி, மாமா, அத்தை, அண்ணன், தம்பிலாம் யாரை நம்பிடாதீங்க. நம்ம சமையல் முடிஞ்சிட்டு இது லஞ்ச் பேக் பண்ணணும். கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணி அந்த ரெண்டு பாத்திரம் தேய்க்கிட்டு வேலை முடிஞ்சிடும். சரி ஃப்ரெண்ட்ஸ், சமையல் வேலை முடிஞ்சிட்டு இப்போ நான் குளிக்கணும், ரெடி ஆகணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bhavani lifestyle. இன்றைக்கி திருமண நாள், பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து உறவுக்கும் மனமார்ந்த நன்றி. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணுறேன். இன்றைக்கி உங்கள் ஃபேமிலியில் ஏதாவது தப்பு நடக்குன்னா அந்த தப்பு நடக்கும் உட்கார வச்சு பேசுங்க. நீங்கள் ரெண்டு பேர் பேசினாலும் மூணாவது உள்ள ஆள் வந்து உள்ளே வந்து நம்ம குடும்பத்தில் கும்பி அடித்து கொண்டாட்டம் கொண்டாடிடுவாங்க, சரிங்களா? மூணாவது ஆளாக நம்ம குடும்பத்துக்குள்ளே விடாதீங்க தயவு செஞ்சு. ரெண்டு பேரும் பேசி தீர்க்கிறதா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். மூணாவது ஆளாக வந்துட்டு அந்த குடும்பம் அந்த இடத்துல சில்லு சூடாயிரும். நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க என் கூட இப்படி நடக்கணும்னு. அவங்க நினச்ச மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. சொல்லுவாங்கள்ல, இன்றைக்கி என் வீட்டில் தீ எரியுதுன்னு அடுத்தவன் வந்து அணைக்காமல் வந்து அதுலேருந்து மண்ணெண்ணெய் ஊற்ற பார்க்குறான்.
அவன் வீட்டில் தீ எரியும் போது என்னால் முடிஞ்சால் நான் மண்ணெண்ணெய் ஊற்ற மாட்டேன், நான் நின்று வேடிக்கை பார்ப்பேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவுகளை சந்திக்கிறேன். Tata, bye bye, love you.